ஆஃப் பண்ணிட்டா போ.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இட்லி மாவில் தான்
இட்லி மாவுல இட்லி செய்யற, அரிசி மாவுல அரிசி செய்யற.
தேன் மிட்டாய் செய்ய போகிறேன். இட்லி மாவு, கொஞ்சோண்டு உப்பு, அரிசி மாவு, ஃபுட் கலரு. ஃபுட் கலர் கவனமாக பார்த்து செய்யுங்க.
அப்புறம் இட்லி நாய்க்கு ஏதாவது கொடுத்துருவேன். அது டேஸ்ட்
என் பிள்ளைங்க பக்கத்தில் இருந்து என்னை வந்து எடிட் பண்ண விடாமல் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்கள், அழகாக வந்திருக்கு பாருங்கள். எண்ணெயில் போடும்போது சிம்மில் வச்சு ஸ்பூன் வச்சு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க.
சாமி திங்கவே என்ன வயிறு வலிக்குதுன்னு படுத்துக்கிட்ட.
நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கிளாரா இருக்கும்.
சிம்மில் வச்சே பண்ணுங்க பாருங்க.
பக்கத்துல ஆ
சிம்மில் வச்சு ஸ்பூனை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றுங்க. அப்படின்னா தான் நல்லா உருண்டையாக வரும். நீங்கள் ஸ்பீடாக வச்சிங்கன்னா போயிடும்.
இல்லையே, உருண்டையாவே வரலையே.
உருண்டை உடஞ்சிரும்.
இது வந்து சர்க்கரை பாகு. ஒரு டம்ளர் சர்க்கரைக்கு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க.
ஆ ஊத்தி.
சர்க்கரை பாகுல வந்து பிசு பிசுன்னு வந்தால் போதும், கம்பி பதம்லாம் வேண்டாம். பிசு பிசுன்னு வந்த உடனே இறக்கி பொரித்த உருண்டையை
எப்படி?
யூ பண்ணுவீங்க? ஆ?
பொரித்த உருண்டையை சர்க்கரை பாகில் போட்டு கலக்கி எடுத்துருங்க.
எங்க ஊர்ல எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்றீங்களா கம்மியா எல்லாரும்?
சிம்பிள் மெத்தடு தான்.
ஆமா, ரொம்ப சிம்பிள் மெத்தட்.
ஓ,
தேன் மிட்டாய் ரெடி.
இது உங்க ஊர்ல தேன் முட்டையா? எல்லாம் இட்லி மாவு வச்சு தேன் மிட்டாய் செய்வாங்களா?
நான் இன்றைக்கி தான் செஞ்சேன், நல்லா வந்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு.
மைதா மாவு.
கொஞ்ச நேரம் அப்படியே ஊற வைங்க. நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் இந்த லிக்யூடு இறங்கணும், அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக வரும்.
பிச்சாலே தார தாரையா வருமாமா.
இங்கே பாருங்கள், நல்லா வந்திருக்கு எனக்கு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள்.